Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை கிரேவி. இந்த கிரேவி வந்து சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். சூடான சாதத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 7லேருந்து 8 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதோடு வந்து நல்ல ஒரு கை நிறைய கொத்தமல்லி, ஒரு 10லேருந்து 12 இலை வந்து புதினா இலை சேர்த்துங்க. இப்போ சின்ன வெங்காயம் வந்து 50 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயமும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்கிறதுனால. இப்போ முந்திரி பருப்பு 6லேருந்து 7 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து ஆப்ஷனலுங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதோட அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். இப்போ ஆயில் சூடே இருந்தால் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துங்க. இதோட நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்தளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கலர் நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறி வரட்டும். அப்போ தான் வந்து இந்த மசாலா வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லா கலர் மாறி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதோட வந்து 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துடலாம். இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி வரும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையானாலும் நம்ம உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்க்க சொல்ல இந்த தக்காளி சீக்கிரமாகவே நம்மளுக்கு நல்லா குழஞ்சி வதங்கி வரும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்ச பேஸ்ட்டு இதோடு சேர்த்துருங்க. நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த பேஸ்ட்டு இதோடு சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இப்போ மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதோடு சேர்த்துருங்க. இப்போ இந்த மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு வந்து மூடி போட்டு விடுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை போயிட்டு நம்மளுக்கு மசாலா நல்லா குக் ஆகி வரும். இப்போ பாருங்கள், 3 நிமிஷமாக நல்லா குக் ஆகிட்டு நல்லா பச்சை வாசனை போய் மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம மசாலா பொருள் சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம 3 பச்சை மிளகாய் அரைச்சிருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சில்லி பவுடர் சேர்த்துங்க. நான் 2.5 ஸ்பூன் அளவு சில்லி பவுடர், 2.5 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துட்றேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துங்க. இப்போ இதோடு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இதை நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு இப்போ மூடி போட்டு இப்போ 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விடுங்க. நம்ம சேர்த்த மசாலா வந்து பச்சை வாசனை போயிட்டு நல்லா குக்காகி வரும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா மசாலா எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. இப்போ திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து உப்பு காரம் செக் பண்ணிங்க. இப்போ எனக்கு வந்து கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்குது. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு மசாலா வந்து நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வேக வச்சு முட்டை சேர்த்துடலாம் இந்த இடத்துல. இப்போ நான் முட்டை வந்து 6 முட்டை வேக வச்சு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டை வந்து ஒன்று ஒன்றா இப்போ நம்ம கிரேவியோடு சேர்த்துடலாம். இப்போ முட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மசாலாவோடு சேர்க்க சொல்ல சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முட்டை சேர்த்து தான் வந்து மூடி போட்டு சிம்மிலே வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு விடுங்க. இப்போ 2 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா முட்டையோட மசாலா ஏறி இருக்குது. மசாலா இன்னுமே நல்லா திக்காய் வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் இந்த முட்டை சாப்பிட சொல்ல சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இதோட பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா டேஸ்டியான முட்டை கிரேவி ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கோம். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி சூடான சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் அண்ட் ஆப்ஷனையே கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.